ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிந்துஜா. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எங்கேயோ போயிட்டுருக்கேன்னு மட்டும்தானே பார்க்குறீங்க. நான் எங்கே போயிட்டுருக்கேன் தெரியுமா? திருப்பதிக்கு. ஆமாங்க, நானும் என் ஹஸ்பண்டும் திடீர்னு திருப்பதி கிளம்பிட்டோம். டிக்கெட் இருக்குது, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். இப்போது திருப்பதி டோல்லேருந்து நேராக மேலே போயிட்டுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குல்ல ரோடு எல்லாமே. இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் திருப்பதிக்கு போகிறேன். ரொம்ப நாள் பிளான் பண்ணியிருக்கோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸோட போகணும், இந்த மாதிரி நிறைய பிளான் பண்ணியிருக்கேன். எதுவுமே நடக்கலை. ஃபைனலி கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டோட தான் திருப்பதி போகணுன்றது இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருப்பதி வெங்கடேஸ்வராவை பார்க்கணுன்னு இருந்திருக்கு. ஸோ போயிட்டுருக்கோம். ரோடை பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு நான் நினச்சிட்டு ஒரு மாதிரி என்னோடய இமேஜினேஷனே வேறு மாதிரி இருந்துச்சு. வேறு மாதிரி நான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் கூட அந்த மாதிரி இல்லைங்க. ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாக இருந்தது. கொடைக்கானல் இதெல்லாம் போயிருக்கேன் நான். ரொம்ப ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றும் ட்ரைவ் ட்ராவலில் இருக்கும்போது. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இங்கேருந்து பார்த்தோன்னா சிட்டி வியூ வேறு ரொம்பவே அழகாக தெரிஞ்சிச்சு. நான் அதை தான் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். நைட் டைம் அப்படிங்கிறதுனால அந்த லைட்ஸோ ரொம்ப வார்ம், ரொம்ப வார்மிங்காக, அது எப்படி சொல்கிறதுனே தெரில, ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வேறையா நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அங்கங்கே இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியாக ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. போகிறவங்க நிறுத்தி வீடியோஸ் எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காகவோ அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சின்ன கட்டடம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நானும் அங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் வருவேன்னு சொல்லி சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டும் வேகமாக போகணுமேன்ற டென்ஷனோட சரி ஓகே கூட நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் இங்கேருந்து பாருங்களேன், அந்த வியூ செம்மையாக இருக்குல்ல, வேறு லெவலில் அந்த சிட்டி ஃபுல்லாக தர்ற மாதிரி இருந்தது. சரி நானும் அப்படியே என் ஹஸ்பண்டையும் ஒரு வீடியோ எடுக்கணும், என் ஹஸ்பண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்து நிற்க சொன்னேன். ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறம் அவரும் வந்தார். பார்த்தீங்களா, சரி போதும் போதும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் ஓகே டக்குன்னு பாய் சொல்லிட்டார். சீக்கிரமாக போகணும் அந்த ஒரு டென்ஷன் இருந்தது. அவரும் போயிட்டு ரொம்ப நாள் ஆனதாமா, அதனால சீக்கிரமாக போகணும்னு டென்ஷனாகவே போயிட்டு இருந்தார். நான் தான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப ஜாலியாக ரொம்ப கூலாக போயிட்டு இருந்தேன். விடாமல் நிறைய வெஹிக்கிள்ஸ் அதில் போயிட்டே இருக்குது. அவ்வளோ கூட்டம் வந்துட்டே இருக்காங்க. எப்படி அங்கே இருக்காங்க, எப்படி அந்த தரிசனத்தெலாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. நேரில் போய் பார்த்தா தான் எல்லாமே தெரியும், பார்க்கணும்.
ரொம்பவே நல்லா இருந்தது அந்த அந்த ரோடு, அந்த ட்ராவல். இன்னொரு தடவை கொஞ்சம் டே டைமில் இன்னும் கொஞ்சம் ஈவினிங்காக கிளம்பி போய் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு இந்த வியூ எல்லாத்தையுமே. பட் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தாங்கன்னா இந்த லைட்டிங்ஸ்லாம் பார்த்துருக்க முடியாது, அது வேற இருக்குது. மற்றபடி ஓகே. நிறைய வைல்டு அனிமல்ஸ்லாம் இந்த சைடு கிராஸ் ஆகும்னு சொல்லி போர்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் த்ரீ ஓ கிளாக் மேலே இந்த சைடு வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஃபைனலி நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோம். இதில் ஒரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அவரும் வந்து ரொம்ப நாள் ஆனதுனால பார்க்கிங் ஏரியாவை மறந்துட்டோம். எங்கே பார்க் பண்ணுறதுன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருங்க பார்க்கிங் தேடி அலைஞ்சிட்டே இருந்தோம் ரெண்டு பேரும். டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வண்டியை எங்கே பார்க் பண்ணணும், மறந்துடக்கூடாது, பார்க் பண்ணிவிட்டு எங்கேயும் தொலைஞ்சிடக்கூடாது. ஈவன் எங்கள் நம்ம கையில் ஃபோன்ஸ் இருக்காது, நெட்ஒர்க் இருந்தது, நெட்ஒர்க் நல்லாவே இருந்தது. பட் யார் கையிலையும் ஃபோன் இருக்காது இல்லை உள்ள கோயிலுக்குள்ளே போகும்போது. ஸோ எங்கேயாவது மிஸ் ஆகிட்டா கூட எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்றது தெரியல. அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் நிறுத்தி நிறுத்தி வழியெல்லாம் கேட்டு. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா இருக்குல்ல? ஆமாம், கோயில்னாலே ஒரு மாதிரி கஜ கஜன்னு அது ஒரு மாதிரி அனீஸியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு இருந்தேன். பாருங்க, நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் பார்க்கிங் தேடி தேடியே. பாவம் என் ஹஸ்பண்ட் டிரைவ் பண்ணி செம்ம டயர்ட் ஆகிட்டாரு. அப்புறம் அங்கே ஒருத்தவங்க ஜீப் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆட்களை ஏற்றி அங்கே டிக்கெட் கவுண்டருக்கோ இல்லை என்ட்ரன்ஸ்க்கோ கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஜீப் இருக்குது. அவங்க கிட்ட தான் நாங்கள் கேட்டோம். அப்புறம் இங்கே ஒரு திருப்பதியோட ஸ்டாச்சு ஒன்று டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பிரகாசமாக அழகாக இருக்குல்ல. ஆமாம், நானும் வண்டியை ஸ்லோ பண்ணி அவ்வளோ டென்ஷன்லேயும் வீடியோ எடுத்துகிட்டே தான் நான் போனேன். திருப்பி வர்றப்ப இன்னும் கொஞ்சம் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து வந்தோம். நியர் கிளம்பிட்டோம், பக்கத்தில் போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ சொல்ல மறந்துட்டேன். நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய காட்டேஜஸ் இருக்குது, நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. வரவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மினி சிட்டி மாதிரி இருந்துச்சுங்க அது. அது கோயில் மாதிரிலாம் இல்லை, ஒரு குட்டி ஊர் மாதிரி தான் அங்கே இருந்தது. நிறைய கடை, நிறைய காட்டேஜஸ், வீடு, ரூமு, அவ்வளோ பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ். லேடிஸ்க்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீட்டாக அழகாக வந்துட்டு போகிற மாதிரி தான் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. தெரிஞ்சு இன்னும் போகலையா? ஆ பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்க்கிங் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், போயிட்டுருக்கோம். இங்கே தாங்க அந்த டிக்கெட் கவுண்டர். இங்கெல்லாம் க்யூவில் நிற்பாங்களாம் ஃப்ரீ தரிசனத்துக்கு வர்றவங்க. சுற்றி சுற்றி அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம் நாங்கள். ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டோம் பார்க்கிங்க. பாவம் என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சரி சீக்கிரமாக கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரிலாம் சொன்னாங்க. தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம், வீடியோ கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இறங்கிட்டேன். இன்பிட்வீன் கேப்பில் என் ஹஸ்பண்ட் பேண்ட் ஷர்ட்லேருந்து அப்படியே வேஷ்டி சட்டைக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக மாறிட்டாங்க. எப்படி அட் அ டைமில் இதை மாற்றினாங்கன்றது எனக்குமே கன்ஃபியூஷனாக தான் இருந்தது. நின்ன இடத்துல வந்து டக்குன்னு மாற்றிட்டாங்க. அப்படியே நாங்கள் நேராக உள்ளே போகலான்ட்டு போனால் முன்னாடி கோயில் தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளில வரோம். இங்கே அந்த ராமர் சிலை, நிறைய சிலைங்கெல்லாம் சூப்பராக லைட்டிங்ஸோட சுற்றி ஒரு குட்டி கார்டன்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் இது வந்து நான் சொன்னேன் அந்த பெரிய திருப்பதி ஸ்டாச்சு, அதுதான் இது. நல்லா பண்ணியிருந்தாங்கல்ல, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த லைட்ஸோட அந்த இதை பார்க்கும்போது வேற லெவலில் ஏதோ நேர்லேயே வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நைஸ். உள்ள நம்ம ஒரு சாமியை நம்ம பார்க்குறோம் இல்லையா, எனக்கு என்னமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கிற மாதிரி தோணுது. பட் என் ஹஸ்பண்ட் இல்லை இது வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரில. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வேணால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பதி போயிருந்தீங்கன்னா, சாமியை பார்த்துருந்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் இருக்கான்னு சொல்லி எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு ஆஞ்சநேயரோட சிலை வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குல்ல? இது திருப்பதியோட ஒரு குட்டி மினியேச்சர் மாதிரி இல்லை? ஆமாம், அதுவும் அப்படிதான் இருந்தது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் இதை எடுக்கிறப்ப டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி இருக்கும். பயங்கர குளிருங்க. இது கோயிலுக்குள்ள நல்லா இருந்துச்சு. லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்த ஃபீலே இல்லை எனக்கு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் திருப்பதிக்கு சீக்கிரமாக போயிட்டு வாங்க. டாடா, பாய்.